சாகர் அணைக்கு நீர்வரத்து வினாடிக்கு 917 கனஅடியில் இருந்து 3140 கனஅடியாக அதிகரித்துள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் மகேஷ் பாண்டியன் வழங்க கேட்கலாம். மகேஷ் பாண்டியன், பவானி அணைக்கு நீர்வரத்து அதிகரித்திருக்கிறது, இதனால் நீர்மட்டம் எவ்வளவு இருக்கிறது, முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
மோகன்ராஜ், ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் அடுத்த பவானிசாகர் அணையானது 105 அடி உயரம் கொண்டது, 32.8 TMC கொள்ளளவு கொண்டது. இந்த அணையின் மூலம் 2,07,000 ஏக்கர் விவசாய நிலங்கள் பாசன வசதி பெறுகின்றது. இந்த நிலையில் கடந்த 3 மாதங்களுக்கு முன்பு பவானிசாகர் அணை நீர்மட்டம் 45 அடியாக சரிந்தது. இதனால் குடிநீர் தட்டுப்பாடு ஏற்படும் அவலம் ஏற்பட்டது. இந்த நிலையில் அணை நீர்பிடிப்பு பகுதியான நீலகிரி மாவட்டம் மற்றும் பில்லூர் அணை ஆகிய பகுதியிலிருந்து வெளியேற்றப்பட்ட தண்ணீரும் மழை நீரும் பவானிசாகர் அணை வந்தடைந்தது. இதனால் அணை நீர்மட்டம் படிப்படியாக உயர்ந்து தற்போது 96.62 அடியாக உள்ளது. அணையிலிருந்து பாசன விவசாயத்திற்காக 3150 கனஅடி தண்ணீர் திறந்து விடப்படுகிறது. கடந்த 2 நாட்களாக பவானிசாகர் அணைக்கு நீர்வரத்து 1000 கன அடி கீழ் குறைந்து வந்தது. இதனால் நேற்று காலை நிலவரப்படி 917 கன அடியிலிருந்து படிப்படியாக உயர்ந்து அணையின் நீர்மட்ட அணைக்கு இன்று காலை நிலவரப்படி 3140 கன அடி தண்ணீர் திறந்து வந்து கொண்டுள்ளது. பில்லூர் அணையிலிருந்து திறந்துவிடப்பட்ட தண்ணீரும் நீலகிரி மாவட்டத்தில் அங்கங்கே பெய்யக்கூடிய மழை மாயாற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டும் பவானிசாகர் அணையை வந்தடைகிறது. இதனால் அணைக்கு நீர்வரத்து அதிகரித்துள்ளது. மோகன்ராஜ்.
தங்களின் விவரங்களுக்கு நன்றி மகேஷ் பாண்டியன்.